அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை. தி இந்து, தி ஹிந்துன்னு ஆங்கிலத்தில் வருதுலா, அந்த பத்திரிகையோட உரிமையாளர் எஸ்.கஸ்தூரிரங்கர் அவருடைய பிறந்த தினம் இன்று. கும்பகோணத்தில் பிறந்திருக்கிறார் 1859. ஆரம்ப கல்வியை இன்னம்பூர் மற்றும் கபிஸ்தலத்தில் பயின்றார். பள்ளி படிப்பு முடிந்தவுடன் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் சேர்ந்தார். ஆங்கில இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட இவர் மில்டன், பேகன் உள்ளிட்ட பல கவிஞர்களின் படைப்புகளை ஆர்வத்துடன் படித்தார். 1878 வார இதழாக இந்து தொடங்கப்பட்டது. தி இந்து தொடங்கப்பட்டது 1878. இது தென்னிந்திய அரசியல் களத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது. 1879 ஆண்டில் பி.ஏ. பட்டம் பெற்றார், பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸில். அதே கல்லூரியில் சட்டம் பயின்றார். எந்த கல்லூரி இந்த பாடல. சட்டப்படிப்பை முடிக்காமலேயே 1881 சார்பதிவாளராக சேர்ந்தார். திருவையாற்றிலும் விருத்தாச்சலத்திலும் பணியாற்றினார். 1884 பி. பாசியம் அப்படின்றவரிடம் ஜூனியராக சேர்ந்தார். அரசியலிலும் பொது வாழ்விலும் ஆர்வம் காட்டி வந்தார். 1884 சென்னையில் பொதுஜன கருத்துக்களை வெளியிடுவதற்காக மெட்ராஸ் மகாஜன சபா என்ற ஒரு மன்றம் தொடங்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் அரசியல் விழிப்புணர்வை வளர்ப்பதில் இந்த சபை முக்கிய பங்காற்றியது. இந்த சபையின் நிர்வாக உறுப்பினராக இவர் செயல்பட்டார். இதன் அலுவலகம் தி இந்து அலுவலக வளாகத்தில் இருந்தது. வெற்றிகரமான வழக்கறிஞராக திகழ்ந்தார். கோயம்புத்தூர் வந்த ஒரு சில மாதங்களிலேயே உள்ளூர் நகர சேவைக்கான தேர்தல் நடந்தது. நகரசபைக்கான தேர்தல் நடந்தது. அதில் இவர் எந்த சிரமமும் இல்லாமலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ஒரு தலை சிறந்த மூத்த பத்திரிகையாளர். அப்போது இவருக்கு வயசு 26. கோயம்புத்தூரில் நகராட்சி எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டப்ப. இதைத் தொடர்ந்து கோவை மாவட்ட வாரியத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கோவை மாவட்ட வாரியத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1892 வரை அங்கு பணியாற்றினார். வக்கீல் சங்க குழுவின் உறுப்பினராக இணைந்த இவர் 1897 அதன் இணைச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பல்வேறு நோக்கங்களுக்காக நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் உரையாற்ற தொடர்ந்து அழைப்புகள் வந்தன. இவரது உரைகளில் தகவல் செறிவும் தெளிவும் சிறந்த ஆலோசனைகளும் பளிச்சிட்டன. 1886-இல் மாணவர்களுக்கான இலக்கிய அமைப்பு தொடங்குவதற்கு உதவினார். 1894-ஆம் ஆண்டு சென்னை திரும்பினார். ஜி. சுப்பிரமணியர் நடத்தி வந்த ‘தி இந்து’ பத்திரிகையின் சட்ட ஆலோசகராக பணிபுரிந்தார். இதில் மிகவும் பிரபலமான கோயம்புத்தூர் லெட்டர் என்ற தலைப்பில் கட்டுரைகள் எழுதினார். சட்டம், அரசியல், சமூகம் தொடர்பான கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வந்தார். 800க்கும் குறைவான பிரதிகளை விற்பனையான இந்து பத்திரிகையை அதுவரை பத்திரிகை நடத்துவது குறித்த அரிச்சுவடி கூட தெரியாத இவர் துணிச்சலுடன் 1905-ஆம் ஆண்டு ரூபாய் 75 விலை கொடுத்து வாங்குகிறார். வங்கப்பிரிவினை நடந்த வருஷத்தில் அதன் ஆசிரியராக பணியாற்றினார். தனது உறவினர் ஏ. ரங்கசாமி என்பவரை துணை ஆசிரியராக டெபுட்டி எடிட்டரா நியமிக்கிறார். விளம்பரங்களை அதிகரித்தார். முன்பணமாக செலுத்தாத சந்தாதாரர்களின் சந்தாவை ரத்து செய்தார். சரிந்து வந்த பத்திரிகையை தூக்கி நிறுத்தி 5 ஆண்டுகளில் அதன் கடன்களை அடைத்தார். ராயட்டர் செய்தி சேவையை பெற்று வானிலை அறிக்கைகள், நீதிமன்ற வழக்குகள், வணிகம், வாணிபம் மற்றும் விளையாட்டுச் செய்திகளுக்கு பத்திரிகையில் இடம் ஒதுக்கினார். சென்னையில் முதல் ரோட்டரி பிரிண்டிங் பிரஸ் தொடங்கினார். ‘தி இந்து’ பத்திரிகையை மக்களின் குரலாக ஒலிக்க வைத்தார். விற்பனை 17,000 பிரதிகளாக உயர்ந்தது. தலைசிறந்த பத்திரிகையாளர்களுள் ஒருவராக போற்றப்பட்ட கஸ்தூரி ரங்கர் 1923-ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 64 வயது நிறைவடையும் தருணத்தில் காலமானார். முக்கியமான ஒரு பத்திரிகையாளர், புகழ்பெற்ற இந்து குழுமத்தின் ஆசிரியர். இந்து தமிழ் 2013-ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இந்து குழுமத்தை நாசம் செய்த ஒரு பத்திரிகையாக இன்னைக்கு இருந்து வருகிறது. மிக கடுமையாக கேவலமான அவமானகரமான பத்திரிகையாக இருந்து வருகிறது. 2017-ஆம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2018-ஆம் ஆண்டு முதல் இது நாசமாக போக ஆரம்பித்து விட்டது. இந்து தமிழ் ஆசிரியர் அசோகன் இப்பொழுது இருந்து வருகிறார். சீர்திருத்தம் செய்கிறோம் என்ற பெயரில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தை அரசு அமைந்து நாசம் செய்தது. பல முறை பாடத்திட்டங்கள் சபார்டினேட் ஆஃபீஸருக்கு, குரூப் 2க்கு, குரூப் 4க்கு மாற்றி மாற்றி அதுக்கடுத்து குரூப் 1க்கு மாற்றுறது, டெவலப்மெண்ட் மேம்பட்ட செய்திகளை சேர்க்குறேன்னு சொல்லி ஏமாத்துறது, இந்த மாதிரி படுமோசமான முன்னுதாரணமான ஒரு கேடுகட்ட சீர்திருத்தங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்தது போல் அதே போன்ற கேடுகட்ட அயோக்கியத்தனத்தை இந்த இந்து தமிழ் திசை அசோகன் செய்து இந்து பத்திரிகையை நாசம் செய்து விட்டார். அதாவது இந்து தமிழ் பத்திரிகையை. நன்றி, வணக்கம்.